சிவராத்திரி உருவான கோவிலே இந்த கோவில் தான் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? ஆமாங்க, இதுதான் சிவராத்திரி உருவான கோவில். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள ஈசனோட பேர் வில்வவனநாதர். வில்வம் அப்படின்னாலே சிவபெருமானுக்கு பிரியமானது. ஆனால் இந்த கோவிலில் சிவபெருமானுக்கும் வில்வத்துக்கும் ஒரு தனி ரகசியமே இருக்கும். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னென்னா, நந்தி சிவபெருமானை பார்த்து இருக்காது, திரும்பி வாயிலை நோக்கி இருக்கும். அதுவுமே யமபெருமானுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிறது ரொம்பவுமே அதிசயமாக இருக்கும். எல்லா வாயிலில் இருக்கிற சிவபெருமானை நோக்கியுமே நந்தி இல்லாமல் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நுழைவாயில், அதாவது வெளியிலேருந்து வரவங்களை பார்த்து தான் நந்தி பகவான் இருப்பார். அம்பாளுக்கு எய்தாப்புல இருக்கிற நந்தியும் அப்படி தான் இருக்கும். இந்த கோவில் பழங்காலத்தோட தொடர்புடையது அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? அதையும் நம்பி தான் ஆகணும். மெசபடோமியா அப்படின்றது தான் முதல் நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிந்து சமவெளிக்கெல்லாம் முன்னாடி மெசபடோமியா நாகரிகம். ஆனால் அந்த நாகரிகத்தில் கிடைச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மரத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்கிறதும், கீழே புலி இருக்கிறதும், அதுக்கு கீழே யாரோ ஒருத்தவங்க ஒரு லிங்கம் மாதிரி அமைப்பு இருக்கிறது. இதை தான் கண்டுபிடிச்சாங்க. இது இந்த கோவிலோட கதையை பொறுத்தது அப்படின்னு சொன்னால் யாராலையுமே நம்ப முடியாது. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட இந்த கோவில் 5000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோவில் அப்படின்னே சொல்லலாம். இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தி கையில் குச்சியோடு இருப்பார். அதுவுமே இங்கே சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் முழுக்க முழுக்க பழங்கால கோவில். இது சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கருங்கல்லால் ஆன கோவில், ரொம்ப அழகான கோவில் அப்படின்லாம் இந்த கோவிலை நிறைய மாதிரியாக வர்ணிக்கலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் இந்த கோவிலில் ரொம்ப அழகாக காட்சி தருவார். பக்கத்தில் அம்பாலும் இருப்பாங்க தனி சன்னதியில். பின்னாடி முருகப்பெருமானை பார்க்க மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, அவ்வளோ அழகாக இருப்பார் இங்கே உள்ள முருகப்பெருமான். நுழைவாயில கடந்து போகும்போது நந்தி நம்மளை பார்த்துட்டு இருப்பாரு. ஆனால் அவர் நம்மளை பார்க்கல. அவர்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் சிவபெருமானை வணங்க போயிடலாம். அவர் பார்த்துட்டு இருக்கிறது யமதர்மரை. திரும்பி அவர் வந்துட்டா சிவபெருமானோட கோபத்துக்கு ஆளாயிட முடியாது அப்படின்றதுனால தான் அவர் யமதர்மரை நோக்கி காத்துட்டு இருப்பார். இந்த கோவிலோட வரலாறு அதுக்கு தெரிஞ்சுக்கணும், ஏன் நந்தி வாசலை நோக்கி இருக்காரு அப்படின்றதுக்காக. இதை மாதிரி சில கோவிலில் தான் நந்தி பகவான் வேற மாதிரியான அமைப்பில் இருப்பார். ஒன்று இங்கே, இன்னொன்று பட்டீஸ்வரத்தில், இன்னொன்று தியாகராஜர் கோவிலில் அப்படி தான் இருப்பார். அதாவது திருவாரூரில் அப்படி இருப்பார். அது மாதிரி நிறைய கோவில்களில் நிறைய மாற்றத்தோட நந்தி பகவான் இருப்பார். முக்கியமாக முழுமையாக திரும்பி இருக்கிறது இந்த கோவிலில் மட்டுமா தான் இருக்கும். வாங்க, ஏன் அவர் திரும்பியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஊரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவைக்காவூர் அப்படின்னு இந்த ஊரை சொல்லுவாங்க. இந்த ஊருக்கு ஒரே ஒரு சிவாலயம் தான், அது இந்த சிவாலயம் தான். முன்னாடி தீர்த்தம் கிணறு பெருசாக இருக்கும், அதாவது குளம் பெருசாக இருக்கும். ரொம்ப புனிதமான ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீர்த்த குளமுமே ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேருந்து நீங்கள் உள்ளார வந்தீங்கன்னா நந்தி பகவான். இந்த கோவிலோட புராணத்துக்கு இப்போ நம்ம போகலாம். முன்னொரு காலத்தில் இங்கே ஒரு வேடன் வந்திருக்கான். அதாவது திருடிட்டு எதையோ திருடிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனை திருடன் அப்படின்னு சொல்கிறாங்க, வேடன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் வந்தப்போ இங்கே ஒரு புலி அவனை துரத்திருக்கு. அவன் புலிக்கு பயந்து மேலே மரத்து மேலே ஏறிடுறான். மரத்து மேலே ஏறினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரில. புலியும் கீழே போகவே இல்லை. நைட்டு வரைக்கும் காத்திருக்கான் புலி போகும்னு, புலி போகவே இல்லை. அப்படி இருக்கும்போது வேடன் மரத்து மேலேயே உட்காந்துடுறான், புலி கீழேயே உட்காந்துருது.
புலியும் போகலை, வேடனும் இறங்கலை. நைட் ஆயிடுது. நைட் ஆனதுக்கப்புறம் எங்கே தூங்கி கீழே விழுந்துட்டோன்னா புலி நம்மளை சாப்பிட்றோம், கதை அவ்வளோதான் அப்படின்றதுனால மேலே உட்காந்து ஏதாச்சும் பண்ணுவோம் தூக்கம் வராமல் இருக்கு அப்படின்னு மேலே ஒரு மரம், அந்த மரம் தான் வில்வ மரம். வில்வ மரத்தில் இலை, அதை பறித்து கீழே ஒன்று ஒன்றா போடுறான். நைட்டு முழுக்க போடுறான். நைட்டு முழுக்க போட்டோன்னே புலி காலையில் பார்த்தோன்னா தெரியுது புலி அங்கே இல்லை அப்படின்னு. பார்த்தா அந்த இடத்துல யமபெருமான் வந்துடுறார், அதாவது யமன் வந்துடுறார். ஏன் அப்படின்னா நைட்டோட வேலனோட கதை முடிஞ்சிச்சு. வேலனுக்கு அடுத்த நாள் வந்து மரணம். அதனால மரணத்துக்காக யமபெருமான் கோவிலுக்குள்ளார வந்துடுறார். இந்த இடத்துல தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நைட்டு ஃபுல்லாக வில்வேலையை பறித்து போட்டார்ல, கீழே இருந்தது சிவபெருமானோட சிலை. அந்த சிலை மேலே பட்டதுனால சிவபெருமான் முழுசாக அவருக்கு என்ன புண்ணியம் தரணுமோ அதுக்காக காத்துட்ருக்கார். தன்னோட கோவிலுக்குள்ளார யமதர்மர் வந்து தன்னோட பக்தன் என்னதான் தெரியாமல் பண்ணாலும் வில்வேலத்தால் நைட்டு முழுக்க அர்ச்சனை பண்ணார். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு ராத்திரி சிவராத்திரி அப்படி இருக்க போய் அவருக்கு முழு பலனையும் கொடுக்கணும் அப்படின்னு அங்கே காத்துட்ருக்காரு. அதனால் சிவபெருமான் அங்கே இருக்கார். இப்போது யமதர்மர் வந்துடுறாரு, வேடன் கீழே இறங்கிடுறான், புலியை காணோம், சிவபெருமான் இருக்கார். யமபெருமான் வந்தோடனே சிவபெருமான் கோவப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதனால நந்தி இவரை அலோவ் பண்ணார் உள்ள அப்படின்னு நந்திக்கிட்ட கோவப்படுறாரு. நந்திக்கிட்ட கோவப்பட்டதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் வந்து தடி எடுத்து யமபெருமானை விரட்டிடுறாரு. விரட்டினோடனே அதுக்கப்புறம் அந்த பனிஷ்மெண்ட் திரும்ப நமக்கு வரவே கூடாது, சிவபெருமான் நம்ம மேலே கோவமே படக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நந்தி பகவான் இப்போ வரைக்கும் நுழைவாயில பார்த்துட்டே உட்காந்துருக்காராம் இந்த கோவிலில். இதுதான் இந்த கோவிலோட தனி சிறப்பு. அதுக்கப்புறமும் சிவன் ராத்திரி அப்போல்லாம் ஏதாச்சும் ஒரு அதிசயம் இந்த கோவிலில் நடந்திருக்கு. அதுக்கடுத்த ஒரு தடவை என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் ஒரு யாரோ ஒருத்தவங்க இறந்துடுறாங்க. ஆனால் அவங்க திரும்பவும் உயிர்ப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாக ஒரு 20 வருஷத்துக்குள்ளார நடந்தது என்னென்னா, ஒரு குழந்தையோட ஏதோ ஒரு விஷயம் திருட்டு போயிடுது, அதுவுமே திரும்பி கிடச்சிருது. இதை மாதிரி சிவன் ராத்திரி அப்போ இந்த கோவிலில் அதிசயம் நடக்கும்ன்றது காலகாலமாக இருக்கிற புராண கதை. இந்த வருஷம் 26ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 26 வர 26ஆம் தேதி சிவன் ராத்திரி வருது. எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த கோவிலுக்கு உட்காந்துருங்க போய். 4 பூஜை நடக்கும், 4 பூஜையுமே பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த கோவிலில் சிவன் ராத்திரிக்கு தனி சிறப்பு உண்டு. இதை மாதிரி நிறையா கோவிலில் கும்பகோணத்தை சுற்றி நடக்கும். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவைக்காவூர். கும்பகோணத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. சுவாமிமலை வழியாக தான் இந்த கோவிலுக்கு போவாங்க பஸ்ஸெலாம். காலையில் 9:30 மணிக்கு கும்பகோணத்தில் பஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி போனால் 8:30 மணிக்கு கூட ஒரு பஸ் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த கோயிலுக்கு பஸ் இருக்குது. திருவைக்காவூர் அப்படின்னு நீங்கள் ஏறும். திருக்கருக்காவூர்னா அது வேறு கோயிலுக்கு போய்டும். திருவைக்காவூர் இந்த ஊரோட பேர். மற்ற நாட்களில் நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப அமைதியாக ரொம்ப அழகாக சாமியை பார்க்கலாம். யாரும் அதிகமாக உள்ளார இருக்கவே மாட்டாங்க. 11 மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். காலையிலேருந்து நீங்கள் போனீங்கன்னா சாயந்தரம் எப்போ திறந்திருக்கும் தெரியாது. காலையில் போயிட்டீங்கன்னா அமைதியாக அழகாக சாமியை பார்த்து கும்பிட்டு வரலாம். அவ்வளோ அழகான கோவில் இந்த கோவில். இதை மாதிரி இன்னொரு பழங்கால கோவிலை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.